TVK உள்ளே கொண்டு வந்ததே bjp தான். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தனியாக இருந்தானா ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு தான் வாங்க முடியும்.
TVK வந்து கிரியேட் பண்ணதே bjp ன்னு தான் நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் உண்மை. அது மக்கள் நல கூட்டணி மாதிரி இன்னொன்று ஆரம்பித்தாங்கன்னா நெய்வேலியிலேருந்து ஒரு கார் உள்ளே உட்கார வச்சு மிரட்டி கூட்டிகிட்டு போனாங்க ஒரு வாட்டிலாம்.
ஆ வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன சொல்லலாமா?
பேர் செந்தில்ங்கண்ணா.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
நம்மளோட ஆதரவு போய் பார்த்தீங்கன்னா திமுக வந்து நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா போயிட்டுருக்கு. அது அவங்க கொடுக்குற அந்த ஆயிரரூவா பணம் இளம்பெண்கள் இந்த இப்போ இதுக்கெல்லாம் செஞ்சுட்டு நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தான்.
TVK vijay அவர்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி விமர்சிக்கிறார், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் அந்த அந்த வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. மற்றபடி எதிர்கட்சியே பேசுகிறது பேசலாம் போகலாம். அந்த அங்கிள்னு சொல்லாமல் மற்றபடி எப்பயும் போல் பேசியிருந்துருக்கலாம். அது ஒன்றும் அவர் தவறாக பேச ஆமாம்,
தவறாக பேசுகிறாங்க. கான்ஃபிடென்ட்டாக DMK ஜெயிச்சிருமா அந்த வாட்டி?
கண்டிப்பாக ஜெயிச்சிடும். ஏன்னா எதிரணின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது எல்லாமே. இந்த bjp
சரி, அப்போ ஆ அப்போ எதிர்கட்சியாக யார் வருவா, மூணாவது பிளேஸ்க்கு யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சின்னு பார்த்தோம்னா கூட்டணியை பொறுத்து தான் இருக்குது, எப்படி வைக்கிறாங்கன்னான்ட்டு. இப்போ பிரிஞ்ச செங்கோட்டையன் எல்லாம் மூணு நாலு பேர் சேர்ந்து எல்லாம் போய் விஜயோட கூட்டணி வச்சு வந்தாங்கன்னா இவங்களும் சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த எடப்பாடிக்கு ரொம்ப கம்மியாக தான் ஆகும். ஆனால் இப்போதைக்கு அங்கே கவுண்டர் இனங்களும் பிரிஞ்சிடும் ஓட்டு. அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இப்போ TVK vijay வந்து ADMK கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு, அறிவிச்சிட்டாரு.
சொல்லிட்டார். இப்போ மூணாவது அணிக்கு போனார்னா மூணாவது மக்கள் நல கூட்டணி மாதிரி இன்னொன்று ஆரம்பித்தாங்கன்னா அதில் இவங்க வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஆ
செங்கோட்டையன் பிரி ஆல்ரெடி பிரிஞ்சாச்சு, இப்போ நீக்கிட்டாங்க கட்சியை விட்டு.
சரி, அப்படின்னு பட்சத்தில் வந்து ரெண்டாவது பிளேஸ் வந்து TVK வரும்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி பொறுத்து இருக்குது. TVK நேரடியாக வரணும்னா அவங்க இப்போதைக்கு விஜய் தனியாக இருந்தானா ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் ஓட்டு தான் வாங்க முடியும்.
இல்லை, இப்போதைக்கு உங்கள் கணிப்பு என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணின்னு ADMK ஒருங்கிணைஞ்சு போனாங்கன்னா அவங்கள திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் டஃப்பானதாக இருக்கும்.
நினைக்கிறீங்க எதிர்கட்சி?
ADMK தான் ரெண்டாவது பிரைஸ் வரும் எப்படி இருந்தாலும்.
இப்போ வந்து DMK லேருந்து யாராவது பிரிஞ்சு TVK கூட்டணியில் இணைவான்னு நான் நினைக்கிறீங்களா? லைக் நிறைய பேர் அந்த கூட்டணிலேருந்து வருவாங்கன்னு சொல்கிறாங்க டிவிகேலேருந்து.
திமுகவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து கொள்கையோடு இருக்கிறவங்க. அதனால அது யாரும் வந்து பிரிஞ்சு போய் அங்கே போகிறவங்க வேணால் பணத்தை ஆசையோ பதவி ஆசைக்காக போனாலும் போவாங்களே ஒழிய கொள்கையோடு இருக்கிற கட்சி அது. அதனால் அது வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாருமே
எந்த கட்சியும் போவான்னு நினைக்கிறீங்களா?
எந்த கட்சியும் இப்போதைக்கு போவார் எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. காங்கிரஸும் போக வாய்ப்பே கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவனும் போக மாட்டாங்க, கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ அது வந்து பிஜேபிங்கிறது வந்து ஒரு மதவாத கட்சிங்கிறதுனால போகிறதுக்கு யோசிப்பாங்க, அவ்வளோ.
TVK போகணும்னு நினைக்கிறீங்களா?
TVK உள்ளே கொண்டு வந்ததே bjp தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி தான் தோணுது. போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
கடைசி கட்டத்தில் எல்லாத்தையும் ஒன்றிணைஞ்சு ஒன்றா இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் தனியாக அவங்க கூட போகாமல் தனியாக இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு எலெக்ஷனுக்கு அப்புறம் ஓரளவுக்கு எதிர்கட்சியாக வர்றதுக்கோ இல்லை பெரிய ஆட்சியை பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது.
ம் தனியாக போகணும்.
தனியாக போகணும். ஆமாம்
ம் அப்போ TVK வந்து கிரியேட் பண்ணதே bjp ன்னு தான் நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் உண்மை. அது amit shah தான் அந்த அவர் வந்து ஒரு வரி பிரச்சனைலாம் நிறையா இருக்குது.
amit shah பண்ணிட்டாரா?
நெய்வேலியிலேருந்து ஒரு கார் உள்ளே உட்கார வச்சு மிரட்டி கூட்டிகிட்டு போனாங்க ஒரு வாட்டிலாம். அதெல்லாம் இருக்கிறதுனால அவர் உள்ள இதான் நம்ம இதாயிரும் பிடிச்சிருவாங்க போயிடுவாங்கிறதுக்காக தான் அவர் கட்சி ஆரம்பித்தது. அவரும் இன்னும் முழு மூச்சாக இறங்கலை, இன்னும் வெளிலலாம் வரல பாருங்கள். அவ்வளோ தூரம் அவருக்கு இப்போ டவுட்டு பயத்திலேயே தான் இருக்காப்புல.
ம்.
கடைசியில் அமித்ஷாவோ மோடியோ என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கடைசியில் கேட்டவர் கேட்பாப்புல.